சுவாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். புரட்டாசி மாசத்துல மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்கிறாங்க. ஏன் இந்த புரட்டாசி மாசம் மாமிசம் சாப்பிடக்கூடாது, அசைவ உணவு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அறிவியல் பூர்வமான காரணங்களை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். நாம இது மாதிரி விஷயங்கள்லாம் படிச்சதை சொல்றது நல்லா இருக்கும். புரட்டாசி மாசத்துல வெயில் அதிகமாக கொளுத்தும். அதே சமயம் மழைக்காலமும் தொடங்கக்கூடிய நேரமும் இது. இப்ப பாருங்க, வெயிலும் மழையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சீதோஷ்ண நிலையில வெயில் காலத்தை விட மிக மிக மோசமானது. இந்த சமயத்துல அசைவ உணவை சாப்பிட்டா, அசைவ சாப்பாடை சாப்பிடறதுனால நம்முடைய உடல்ல சூடு அதிகமாகிவிடும். தேவையற்ற உடல் உபாதைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நோய் தொற்றுக்கள் இவைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இந்த புரட்டாசி மாசத்துல உண்டு. இதனாலதான் புரட்டாசி மாசத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருந்தாங்க. இன்னொரு பெரிய ரகசியமும் இருக்கு. என்னன்னா, இந்த ஆவணி மாதத்தில் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் கொத்து கொத்தா கூட்டம் கூட்டமா வருவாங்க. ஆமா, அதான் மலையபட்சம்னு சொல்றாரே, அதானே? ஆமா ஆமா, அதுதான். அப்ப இதுல இறந்தவர்கள் எல்லாரும் பூமிக்கு வருகின்ற பொழுது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அவங்க நேர்ல பார்த்து கடவுள்கிட்ட போய் ஒரு முறையிடுவாங்க. சரி, அதுக்கும் இந்த மாமிசம் சாப்பிடாம இருக்க என்ன இருக்கு? புரட்டாசி மாசத்துல அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் திரி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கணும். அப்ப இந்த அமாவாசைக்கு முன்னமே நாம ஒரு விரதமா இருக்கிற மாதிரியான ஒரு காரணம். அது மட்டும் இல்ல, இறைவனுடைய படைப்புல இந்த பூமியை ரொம்ப அற்புதமா பெர்ஃபெக்ஷனா படைச்சிட்டு அவர் முதல்ல பித்திருக்களை தான் அவர் உற்பத்தி பண்ணார். அதுக்கப்புறம் தான் தேவர்கள். அம்பாள் கூட பாருங்க, பராசக்தி என்ன சொல்றா, புவனேஸ்வரி. இந்த புவனம் அப்படின்னா இந்த உலகம். அம்பாள் இந்த புரட்டாசி மாசத்துலதான் உயிரினங்களை எல்லாம் படைச்சிருக்கிறா, உற்பத்தி பண்ணி இருக்கிறா. என்ன சாமி சொல்றீங்க? ஆமாங்க, புனிதமான மாதமாகிய புரட்டாசி மாதத்துல ஆங்கிலத்துல செப்டம்பர் மத்தியத்தில இருந்து அக்டோபர் மத்தியம் வரையிலும் இது நீடிக்குது இல்லையா? அப்ப பெருமாளுக்கு உகந்த மாதமா ஏன்னு சொன்னாங்க அப்படின்னா, பெருமாள் என்கிறவர் இந்த பூமியில சயனத்துல இருக்கிறார். அவர் நீருக்குரிய கடவுள். அப்ப இந்த பூமியில என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்பாள் இந்த உயிரினங்களை சிருஷ்டி பண்ணும் போது மழைநீர் வழியாக, ஆகாயத்திலிருந்து மழைநீர் வழியாக எல்லா புண்ணிய பிறப்புகளும் அப்பதான் வரும். மேலிருந்து டிரான்ஸ்பர் ஆகி வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த மாதத்துல என்ன செய்யும், பச்சை காய்கறிகளை சாப்பிடணுங்கிற பண்பாடை கொண்டுட்டு வந்தாங்க. ஏன் அப்படின்னா, அப்புறம் ஐப்பசி கார்த்திகை இருக்கு. அப்படிங்கும் போது நல்ல வித்துக்கள் மேலுலகத்திலிருந்து பூமிக்கு வரும். அந்த மாதிரி நேரத்துல சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தையே இல்லாதவங்களுக்கு வான் உலகத்துல இருக்கக்கூடிய நல்ல பிரமாதமான தேவதைகள், நல்ல மெச்சூரிட்டி ஆனது, லிபரேட்டட் பெர்சன்ஸ், இவங்கெல்லாம் ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வருவாங்க. அப்ப அந்த மாதிரியான காலகட்டத்துல நாம சாத்வீகமான குணம் இருக்கும். அப்ப நம்முடைய உடம்பில் நாம் எல்லாரும் இந்த பூமியில் விளைந்த வித்துக்களை உண்டு உடுத்தி பூண்டு சுகம் கண்டு ஆனந்தம் அடையும் பொழுது நம்முடைய உடம்பில் தெய்வீகத்தன்மை குடிகொள்ள ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல போய் அசைவம் சாப்பிடுறது, புகை பழக்கம், மது பழக்கத்தை இதெல்லாம் செஞ்சா சரியா வராது இல்லையா? அதனாலதான் அவங்க அப்படி சொன்னாங்க. இதுல இருந்து இவ்வளவு ரகசியங்கள்லாம் இருக்கு. அப்ப இப்ப தெரிஞ்சிருக்கும், புண்ணியம் நிறைந்த மாசம் புரட்டாசி மாசம் அப்படிங்கிறது. இதுலதான் நிறைய பண்டிகைகள்லாம் வருது. அப்ப பித்ருக்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்து அதற்கு அப்புறமேல்தான் வந்து தேவர்களை அம்பாள் படைக்கிறார். அப்ப 30 கோடி தேவர்களும் ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வந்து மரம் செடி கொடிகள்ல தங்கி இருந்து வாழ்ந்து விட்டு அவர்கள் போவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்ப இவ்வளவு ரகசியங்கள்லாம் நமக்கு இருக்கு. தோல் சூடாகுது, உலர்ந்து போகுது ஸ்கின்ல பாத்தீங்கன்னா, அப்ப என்ன ஆகும்? அப்ப இந்த மாதத்துல அசைவ உணவுகளை சாப்பிடாம இருக்கிறனால ஆன்மீக காரணங்கள்ல நிறைய விஷயம் இருக்கு. கோயிலுக்கு போவதே அதிகமா வழக்கமா நம்ம வச்சிருக்கிறனால என்ன ஆகும்? அப்ப குழந்தைகளுக்கும் கொடுக்க கூடாது. குழந்தைகளுக்கும் நம்ம அந்த இதுகளை கடைபிடிக்கணும். அப்ப அறிவியல் பூர்வமாக விஷயங்கள், இந்த சூடு வெப்பம், புவியின் வெப்பம், இதை குறைக்கும் பொருட்டு தன்னுள் இருக்கும் சூட்டை வெளியில் விட ஆரம்பிக்கும். ஏன்னா பூமியே வெயிலால சூடாகி இருக்கும், மழை பொழியும் போது அது ஈர்த்து பூமியினுடைய வெப்பத்தை குறைக்கும் பொருட்டு தன்னுள் இருக்கும் சூட்டை வெளியில விடும். இந்த சூட்டை கிளப்பி விட்டுரும். அதனால அசைவம் சாப்பிட்டா என்ன, செரிமான தொந்தரவு அதிகமாகும். செரிமான தொந்தரவு அதிகமாகும், அதிகமா வேர்க்கும். உடல் வெப்பநிலை 105 ஃபாரன்ஹீட் வரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இதய துடிப்பு மற்றும் மூச்சு வாங்குதலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதை விட வயிறு தொடர்பான பிரச்சனை வந்துடும். ஆமா, தோல் சூடா ஸ்கின் ட்ரை ஆகும். அப்ப முகமெல்லாம் மாறிக்கும், அழகெல்லாம் போயிடும், மன உளைச்சல் எல்லாம் ஆளாயிரும். அதனால ஜோதிடத்துல ஆறாவது ராசியா இருக்கிற கன்னி ராசி, இது புதன் பகவான். இந்த புதன் மகாவிஷ்ணுவின் சொரூபம். புதன் பெருமாளுக்குரிய கிரகம், புதன் சைவ பிரியர். அதனால அவர் ஆட்சி செய்ய கன்னிராசிக்கான மாதம் புரட்டாசிங்கிறனால இப்படி எல்லாம் விரதமாவும் கொண்டுட்டு வந்தாங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆக நம்முடைய வாழ்க்கையில இந்த விரதங்கள் இருப்பது ஏன், என்ன காரணம்? உடம்புல இருக்கிற கழிவுகள்லாம் கொஞ்சம் வெளியேறும். நாமும் இயற்கையோடு ஒத்து வாழக்கூடிய ஒரு அற்புதத்தை ஆன்மீகத்திலையும் அறிவியலையும் நம்முடைய முன்னவர்கள், பெரியவர்கள், ஆன்மீகவாதிகள், ஞானிகள், கற்றறிந்த மாமேதைகள் வாழ்வியலும் தேக சௌக்கியத்தோடு ஆன்மீகமும் அறிவியலும் கலந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல என்று சொல்லி இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாள் பகவானுடைய எல்லா அருள் கருணையும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு விரதம் இருக்கிற துளசி தீர்த்தம் சாப்பிடுவதனால் நமக்கு நல்லது கிடைக்கும். சாத்வீகமா இருக்கும்போது மனிதன் மிருகத்தன்மையிலிருந்து விடுபடுகின்றான், தாமச குணத்திலிருந்து விடுபடுகிறான். ஏன், எதற்கு, எப்படி என்கிற கேள்வி, சகிப்புத்தன்மை, விட்டுக் கொடுத்தல், மனிதாபிமானம் மற்றும் நம்முடைய படைப்பின் தன்மையை அறிந்து தெரிந்து வாழ்வதற்குரிய இந்த புரட்டாசி மாதத்துல இப்ப சாப்பிடுவீங்களா? நீங்க மாமிசம் சாப்பிட மாட்டீங்க நம்புறேன். அது உங்க விருப்பம். உடம்பு நல்லா இருக்கு, ஏய் கல்ல போட்டாலும் கரைக்கும்ல எனக்கு அப்படின்னா சாப்பிடுங்க, நாள ஒண்ணும் இல்லை ஐயா, நான் என்ன உள்ளதை சொல்லியிருக்கேன். ஆமா, விருப்பம் உள்ளவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கய்யா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனை போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.